அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. சிவத்தின் ரூபமாய் சிவத்தின் ரூபமாய் இருக்கின்ற அவனுக்கு நல் உருவாக இருக்கின்ற குருவே, யாம் உம்மை வாழ்த்த வந்தோம். உம் வடிவில் அச்சிவகுருநாதன் கொடுத்த குருநூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெருநூலாய் யாம் வாலை சித்தனாய் வாலை சித்தனை வாழ்த்த வந்தமர்ந்தோம். கண்டோம், கேட்டோம். அடிபணிந்து நிற்கின்ற சீடர்களை கண்டு நின்று அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை எல்லாம் வேறறுத்து உயர் சரணாகதி என்றால் என்னவென்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து அதில் ஒரு தெளிவு பெற்று உயர்நிலை கொண்ட சீடர்களாக மாறி நிற்கின்ற சீடர்களை கண்டு மனமகிழ்ந்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. சரணாகதி என்றால் என்ன என்பதற்கு விளக்கம் ஒவ்வொருவன் தன்னை உம்முடைய நிலை கொண்டு காண்கின்ற பொழுது உம்முடைய யுகமாற்ற நிலையை தன்னுடைய யுகமாற்ற நிலையாக ஒருவன் ஏற்று நடத்துகின்ற பொழுது அச்சரணாகதி என்பது உயர் ஆற்றலாய் அவனுக்குள்ளிருந்து வெளிப்படும். அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் காட்சிகளாகவும் அருள்ஞான உரைகளாகவும் எழுத்து வடிவு நிலை கொண்டவைகளாகவும் வெளிப்பட்டு நிற்கின்றன. எம் ஆறுமுகனின் அருள் ஆற்றலினால் இன்று அந்நிலை அபரிவித ஆற்றலோடு திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அவ்வாற்றலை எல்லாம் பகிர்கின்ற பகிர்வாளனே, இந்நிலை தொடர்ந்து நிற்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் சிவமாக மாறி நிற்கலாம். அந்நிலைக்கு காலங்கள் விரைந்தோடி வருகின்றன. அந்நிலைக்கு இன்று எச்சரணாகதி நிலை யாம் உரைத்தது போல் உம்முடைய யுகமாற்ற நிலையை எவரெல்லாம் தாமும் யுகமாற்ற நிலையை செய்ய வேண்டும் என்று இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அச்சரணாகதி போதும். அச்சரணாகதியில் நிற்கின்ற பொழுது சபை சரணடைந்து இருக்கும் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத ஆயுதத்தை சிவம் கொடுத்து விட்டார். ஆறுமுகன் குளிர்வித்து அகத்தியனிடம் கொடுத்து விட்டான். அகத்தியன் வாலை சித்தனாக கொடுத்து விட்டான். ஏன் இன்னும் கலிதனை இவ்வளவு பொறுமையாக அளித்து கொண்டிருக்கின்றீர்? வருடம் ஒரு நூல் வெளிப்பட்டால் பதினெட்டு நூல்கள் பதினெண் சித்தர்கள் அமர்ந்து உரைக்கவே பதினெட்டு வருடம் ஆகும் என்றால் இவ்யுகத்தை நீங்கள் எப்பொழுது மாற்றுவீர் என்று சீடர்கள் வருந்தி கொண்டிருக்கின்ற நிலையை கண்டிருக்கின்றோம். நாங்கள் தற்சமயம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால், ஆதி இறை நூல்களை எல்லாம் பட்டை தீட்டி கொண்டிருக்கின்றோம். அவற்றையெல்லாம் பரசினை கூறாக ஆக்குவது போன்று கூறாக்கி கொண்டிருக்கின்றோம். இதனை வைத்து களியென்ற காய்ந்த மரங்கள் நிறைந்த காடினை எவ்வளவு கூர்மையான பரசு இருக்கின்றதோ அதனை முழு நிலையாக பக்குவப்படுத்த சில காலங்கள் பிடிக்கும். அக்கால நிலைகளே தற்சமயம் நிகழ்கின்ற நிலைகள் என்று பரசு மிக கூர்மையாக தயாராகிவிட்டது என்று நாங்கள் நினைக்கின்றோமோ அன்று வெட்ட தொடங்குவோம். அன்று எங்களிடம் வந்து கெஞ்சினாலும் கதறினாலும் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. ஏனென்றால் அன்று அவர்கள் கெஞ்சுவதும் கதறுவதும் எங்களை உயிரோடு விட்டுவிடுங்கள், எங்களை மன்னித்து விட்டுவிடுங்கள், நாங்களும் புண்ணிய யுகத்திற்கு வருகின்றோம் என்று உரைப்பார்கள். ஆனால் அவர்களிடம் புண்ணிய யுகத்திற்கு வருவதற்கான மனதில் மத மாச்சரிய அகங்கார காம நிலைகளெல்லாம் விடாது பற்றி கொண்டு நாங்கள் புண்ணிய யுகத்தில் வாழ வேண்டும் என்று எங்களிடம் வந்திருப்பார்கள். அவ்வாறு இருப்பவர்களை நாங்கள் என்ன செய்ய முடியும்? அன்று காலம் கடந்த பின்பு சூரியனவன் மறைந்த பின்பு சூரிய நமஸ்காரம் செய்தால் எப்பலன் கிட்டுமோ அதுபோல்தான் யுகத்தை மாற்ற வீறு கொண்டு நாங்கள் பரசென்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலை அருள் ஆயுதமாக நல் கூரிய ஆயுதமாக பயன்படுத்தி ஆங்காங்கு கூறிடுவோம். யுகத்தை நல் சமன்படுத்திய உயர்நிலை கொண்ட புது மரங்களாக புண்ணிய மரங்களை நடுவதற்காக கலியுகத்தின் கலியென்ற மாய பிடியில் சிக்கி மாண்டு போய் காய்ந்திருக்கின்ற மரங்களை எல்லாம் வெட்டி வீசிவிடுவோம். அன்று இருக்கின்ற நிலையில் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. யுகம் மட்டும் மாறியிருக்கும். அந்நிலைக்காக பொறுமையாக இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஆயுதங்களை தீட்டி கொண்டிருக்கின்றோம். வெளிப்படும் காலம் விரைந்து வருகின்றது சித்தனே என்ற நிலைதனை மட்டும் எடுத்துரைக்க பல்வேறு கணங்கள் அவாகொண்ட நிலையாக இதனை எடுத்துரைத்து அகமகிழ்ந்து நிற்கின்றோம். உம்முடைய அருளாற்றல் ஒரு வாழும் குருவாக சபையை நீர் கட்டி ஆளுகின்ற நிலை கண்டு சிவமே ஆனந்தப்பட்டு அமர்ந்திருக்கின்றார். ஒரு களிமாந்தன் இத்தனை இடர் இன்னல்களை தாண்டி முழு நிலையாக அத்தனை ஒட்டுமொத்த தாம் இருக்கின்ற வளாக நிலையில் இருக்கின்ற அனைவரையுமே எதிர்த்து நின்று சபையை சூட்சமமாக வருகின்ற கணங்களினுடைய அருள் ஆற்றலிலிருந்தும் எதிர்த்து நின்று வளர்த்தெடுக்கின்ற அளவிற்கு தைரியம் கொண்ட ஒருவனிடம்தான் சபையை கொடுத்திருக்கின்றோம் என்று சிவம் உட்பட அனைத்து தேவகணங்களும் ஆனந்தம் கொண்டிருக்கின்றன. இவ்யுகத்தில் இதுபோன்ற ஒருவனை கண்டதில் அகமகிழ்ந்திருக்கின்றான் அகத்தியன். அகத்தியனாக உம்மை வடிவமைத்ததில் அகத்தியன் ஆனந்தம் கொண்டிருக்கின்றான். ஆதி இறைநூலாக யாம் உம்வடிவில் அமர்வதிலும் ஆனந்தம் கொண்டிருக்கின்றோம் சித்தனே. அந்நிலைக்கு எங்களுக்கு உன்னை தாரை வார்த்து தந்த சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு தன்னை தாரை வார்த்து யுகமாற்ற நிலைக்கு உண்மையாக உம்முடைய நோக்கம் இதனை செய்ய வேண்டிய நிலை இல்லை. இருந்த பொழுதும் உம்முடைய பூர்வ ஜென்ம நிலையின் பல்வேறு தவ ஆற்றலினால் நீர் இன்று இக்கலியுக மாந்தர்களின் மீது அகத்தியன் உரைக்கலாம் ஜீவ ஏடுகளிலிருந்து. ஆனால் உம்முடைய மனம் இறங்க வேண்டுமே. எம்மை இவ்வாறு ஒரு சபையமைக்க உரைத்து விட்டான் அகத்தியன் என்றால் கூட இன்று பல களிமாந்தர்கள் அதனை செய்ய மாட்டார்கள். ஏன்? சிவசபையில் கிளை சபையை அமையுங்கள், உங்கள் வாழ்வு சிறக்கும் என்று உரைத்த பின்பு கூட எத்தனை கிளை சபைகளை ஆள் காட்டி அவனை சுட்டி காட்டி நீதான் உம்முடைய தலத்தில் கிளை சபையை அமைக்க வேண்டும் என்று அகத்தியன் இன்று வாயால் உரைத்து விட்டான் ஆதி நூலிலிருந்து. அவ்வாறு கூட அதனை கேட்டு சபை அமைக்க முடியாது இருக்கின்ற மாந்தர்கள் சிறு கூரை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் அதனை செய்யுங்கள் என்று அனுமதி கொடுத்து விட்டோம். இல்லதில் தலமே இல்லை என்றாலும் நீர் எங்களை அழைத்து அங்கு அமர வைத்து ஒரு சற்சங்கத்தை உம் இல்லத்தில் வைத்து நடத்தி இல்லத்தையே சபையாக கிளை சபையாக மாற்றிக் கொள்கின்றோம் என்ற நிலையெல்லாம் எவ்வளவு எளிதாக மாற்றி கொடுக்கின்றோம். ஆனால் உமக்கு அகத்தியன் சபை கொடுக்கின்றோம் என்று உரைக்கின்ற பொழுது அவன் உரைத்த கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அக்கட்டுப்பாடுகளை எல்லாம் ஏற்று அவன் உரைத்த தவநிலைகளை எல்லாம் மேற்கொண்டு அத்தனை கடின நிலைகளுக்கு நீர் பட்ட நிலை இன்று எக்களிமாந்தனும் அவ்வளவு எளிதாக அதனை செய்துவிட மாட்டான் என்ற நிலைக்குதான் ஆதி இறை நூலாய் யாம் உம் வடிவில் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. அந்நிலை அறியாத களிமாந்தர்கள் இவன் என்ன பெரும் சித்தனா, இவனுக்கு ஏன் இவ்வளவு பெருமைகள், இவனை சிவம் என்று உரைக்கின்றார்கள் என்று சீடர்களே நினைத்து கொண்டிருப்பதையெல்லாம் கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அந்நிலையெல்லாம் இன்று முழு நிலையாக அகற்றி விடுங்கள். சித்தன் செய்த தியாகமும் அவன் செய்த தவமும் இன்று இக்கலியுகத்தில் ஒரு மாந்தன் செய்ய இயலாது அவ்வளவு எளிதாக என்று யாம் உரைக்கின்றோம். எனவே சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் சிவத்தால் நாமம் சூட்டப்பட்ட எம்மைந்தனே ஆதி இறைநூலாய் உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்று உம்மை அறிவித்தாயிற்று, குருவென்று அறிவித்தாயிற்று. உமக்கு சீடர்கள் வர வேண்டும், அச்சீடர்களை நல்நிலையாக நீர் வழி நடத்த வேண்டும். அதற்கு உறுதுணையாக ஒரு குருவுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் குரு கற்பதற்கும் ஆதி இறை நூலாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை கொடுத்திருக்கின்றோம். ஒவ்வொரு குருவும் ஒரு நூலினை கற்பான். ஆனால் அதற்கு அவனுக்கு அந்த நூலில் இருக்கின்ற சூட்சம பரிபாஷ நிலைகளெல்லாம் தெரியாது. குருவே ஒன்றும் தெரியாத சீடன் போல் இருக்கின்ற பொழுது அவனால் என்ன கற்றுக் கொடுக்க முடியும் என்று இப்பூ உலகத்தில் பல்வேறு மாந்தர்கள் குருவென்று ஒருவனை அறிந்து அவனிடம் செல்கின்றார்கள். அவனே அறியாத பாலகன் போல் இருக்கின்ற பொழுது அவனையெல்லாம் வைத்து என்ன செய்துவிட முடியும் என்று யாம் வினவுகின்றோம். எனவேதான் அனைத்தும் அறிந்தும் ஏதும் அறியாதது போல் அமர்ந்திருக்கின்ற உயர் கட்டுப்பாடோடு தன்னிலையை உள்ளுக்குள் தாழ்த்தி அமிழ்த்தி கொண்டு சிவமென்று உரைத்த பொழுதும் யாம் சிறு மாந்தன்தான் என்ற நிலையை உள்ளுக்குள் கொண்டு அமர்ந்து நிற்கின்ற வாலை சித்தனே, எம் வடிவு கொண்டவனே, அந்நிலைக்கு அகமகிழ்ந்திருக்கின்றோம். அந்நிலையினால்தான் உம்மை இன்று பெருநிலையாக வைத்திருக்கின்றோம். இந்நிலையோடு ஆதி இறை நூலை உமக்குள்ளிருந்து அருட்பிரவாகம் எடுக்க வைத்திருக்கின்றோம். இந்நிலையோடு உம்மிடமிருந்து பகிரப்படுகின்ற ஒவ்வொரு நூலையும் பட்டை தீட்டி அவற்றை நல் கூரான பரசாக மாற்றி இக்கலியுகத்தில் ஆங்காங்கு வெட்டப் போகின்றோம். களியென்ற மாய நிலையில் இருக்கின்ற காய்ந்து போன மரநிலைகளில் இருப்பவற்றை என்று யாம் அகமாற உரைத்து அந்நிலை நிகழ்கின்ற பொழுது சிவசபையின் அருளாற்றல் என்ன, அச்சபையை கொண்டு வர எத்தனை காலங்கள் ஒரு மானிடன் ஒரு தனி மானிடனாக வாலை சித்தன் போராடினான் என்பதை இவ்யுகம் அறியும். அவ்வாறு அறிகின்ற பொழுது நீர் அவ்வாறு அறிந்தவர்களை கண்ணால் கூட காண இயலா அளவிற்கு நீர் சித்தர்களோடும் தேவர்களோடும் தேவதைகளோடும் பூத கணங்களோடும் இயல்பாக உரையாடுகின்ற அளவிற்கு உமது ஆற்றல் உரை உயர்ந்துவிடும் சித்தனே. அதனை காண்கின்ற பொழுது நூல் தாங்கிய சீடர்களே அஞ்சி நிற்பார்கள் என்றால் சாதாரண மானிடர்களால் உம் அருகில் வர முடியுமா? பூதகணம் ஒன்று வரும், உம்மோடு நகைத்து எள்ளி நகையாடி உரையாடி செல்லும். நீரும் அதன் நாமம் என்ன, அதன் உரை என்ன என்பதையெல்லாம் கேட்டு அதனோடு அன்பாக உறவாடி நிற்பீர். அதுவும் உம் பேச்சையெல்லாம் கேட்டு இன்று நம் சபையில் இருக்கின்ற சிறு பைரவன் சங்கூதும் பைரவன் என்று அகத்தியன் அழைத்தானே, அதுபோன்று உம்மோடு எப்பொழுதும் அதுபோன்ற பூத கணங்களை நீர் இயல்பிலும் கண்டு அவற்றோடு வலம் வருகின்ற அருள் நிகழ்வெல்லாம் நிகழும். நாங்கள் உரைக்கின்ற ஆதி இறை நூலை பட்டை தீட்டி முடித்த பின்பு நடக்கின்ற நிகழ்வினால் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். என்ன செய்ய இயலும் என்று எண்ணி கொண்டிருந்த மாந்தர்களுக்கு இதனை அவர்கள் எண்ணத்தில் கூட எழ ஒண்ணா அளவிற்கு இருக்கின்ற உயர்நிலை அதிசயங்களை எல்லாம் சிவசபை செய்து காட்டும். பதினோராயிரம் யுகங்கள் தவம் இருந்திருக்கின்றோம் ஒரு யுகத்தை மாற்ற. அவ்வாறென்றால் எத்தனை சீற்றம் இருக்கும், எத்தனை ஆற்றல் இருக்கும், எத்தனை புண்ணிய ஆற்றல் உள்ளுக்குள் இருக்கும்.
அப்புண்ணிய ஆற்றலுக்கு முன்பு ஒரு மனிதன் பிறந்து ஒரு சிறு அகவையிலிருந்து அவன் சிறு அகவை என்பது நாங்கள் உரைப்பது கூட அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு அகவையே எங்களுக்கு சிறிய அகவை. அதற்குள் அவன் செய்கின்ற ஆட்டம் இருக்கின்றதே களியாட்டம். அவ்வாட்டமெல்லாம் பதினோராயிரம் யுகங்கள் செய்த தவத்தின் முன்பு நிற்குமா என்ற நிலையை ஒவ்வொரு சீடனும் இன்று யோசித்து நின்று எவ்வழியில் நிற்க வேண்டும் என்பதை நீங்களும் முடிவெடுத்து கொண்டு இனி வருகின்ற கலியுக மாந்தர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் எவ்வழிதனை எடுத்துரைக்க வேண்டும் என்பதையும் உள்ளூர ஏற்று நின்று சிவசபையினுடைய யுகமாற்ற நிலையில் இருந்தால் புண்ணிய யுகத்தில் வாழலாம், இல்லதேல் களி அழிகின்றது பொழுது அழிந்து விடலாம் என்ற ஒரு நிலையை தெளிவாக அனைத்து சீடர்களும் எடுத்துரைப்பதற்கு ஆதி இறைநூலின் ஆற்றலை அபூர்வ ஆற்றலாக நல் உயர்நிலை ஆற்றலாக சிவ சிவசபையினுடைய அருள் வேல் பகிர்வு அன்று நடக்கின்ற அதிகாலை வேளையில் நடக்கவிருக்கின்ற கோமாதா பூஜையில் வாலை சித்தனாக யாம் உம் வடிவிலிருந்து பகிர்வோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த வாழும் குருவே உம்மை வாழ்த்துகின்றோம். அன்று நடத்துவது யாமே. இதற்கு முன்பு சிவம் வந்து நடத்துவார், அருமுகனும் வந்து நடத்தியிருக்கின்றான், பரந்தாமனும் வந்து நடத்தியிருக்கின்றான். இன்று ஆதி இறை நூலாய் அன்று யாம் இன்று உரைப்பதை செய்து காட்டுவோம் உமக்குள் இருந்து என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அன்று எவரெல்லாம் சரணாகதியோடு அக்கோபூஜையை சாதனங்கள் வழியாகவும் சாதனங்கள் வழி இல்லாது நேரில் வந்து சிவசபையில் கலந்து கொண்டு அதில் இருந்த ஆற்றலை பெறுகின்றவர்களாக இருந்த பொழுதும், ஏன் சாதனங்களின் கூட காண இயலாத அளவிற்கு சாதனங்கள் என்றால் என்னவென்று தெரியாமல் சிவசபையை மட்டும் எண்ணி இருக்கின்ற மாந்தர்கள் கூட அவ்வதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் எழுந்து அமர்ந்தால் போதும், தவம் கூட வேண்டாம், அகத்திய நாமம் மாலை சித்த நாமத்தை உரைத்து அமர்ந்தால் போதும், அவர்களுக்கு அப்புனர்ஜென்ம கோமாதா பூஜையிலிருந்து இக்கலியை அளிக்கின்ற ஆதி இறைநூலின் அற்புத வடிவுகளெல்லாம் அவர்களுக்கு பரிசாக ஆனந்த நிலையில் வழங்கப்படும். அதன் மூலமாக அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலை கொண்ட மாற்று வேற்று நிலைகளெல்லாம் வேறெடுக்கப்படும் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூலை கொடுத்ததற்கு எத்தனை கணங்கள் எதிர்த்து நின்றது என்று யாம் அறிவோம். ஆனால் இன்று எதிர்த்த கணங்களெல்லாம் மண்டியிட்டு நிற்கின்றன.
சரியான நபரிடம்தான் கொடுத்திருக்கின்றோம். சரியான நரமானிடனாக இருந்த பொழுதும் அந்நாதனை உள்ளுக்குள் சுமக்கின்ற ஆற்றல் கொண்டவன் இவன்தான், இவனுக்கு மிஞ்சிய நற்சீடன் இக்கலியுகத்தில் வேறு எவனும் இல்லை என்று குருவாக இருக்கின்றவனே, சிவனுக்கு நற்சீடனாக இருக்கின்றவனே, சிவனை நற்சீடனாக சூட்சமத்தில் பெற்ற ஒரு சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இது சற்று சூட்சம நிலை இருந்த பொழுதும் உயர்நிலை என்று யாம் இதனை உரைத்து அது உமக்கு மட்டும் புரியும் என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி அகமகிழ்ந்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்ற திருநாமம் கொண்டவனே, அந்நாமத்தை பெற்று எம் வடிவில் வலம் வருகின்றவனே, நூலாக எம்மை பெற்றவனே, நூலாய் யாம் அமர்ந்திருக்க உம்மை நாடி நின்று உம்மை எவரெல்லாம் உள் சிந்தைக்குள் ஏற்று சிவமகா வாலை சித்தனை தவிர வேறாற்றல் உயராற்றல் அல்ல, அனைத்து ஆற்றலும் இவனுக்குள் கலந்த பின்பு எவ்வாற்றலை உயராற்றல் என்று நினைத்தாலும் அவ்வாற்றல் இவனுக்குள் அமர்ந்திருக்கின்ற பொழுது இவனை வணங்கினால் அவ்வாற்றல்களை எல்லாம் வணங்கியதற்கு சமம் என்று எவன் எவன் ஒருவன் உள்ளூர ஏற்று நின்று உம்மை வணங்குகின்றானோ, உமக்கு அடிபணிகின்றானோ, சிவமகா வாலை சித்தனுடைய யுகமாற்ற நிலை எம்முடைய நோக்கம் என்று வலம் வருகின்றானோ, சிவசபை உமக்குள் இருக்கின்ற ஆற்றலின் ஒரு பிரதியை அவனுக்குள் வைத்திருக்கும். அதுவும் யுகமாற்ற நிலைக்காக அவ்வாறு கொடுக்கின்ற பிரதியை அவன் நன்னெறியாக பயன்படுத்துகின்ற பொழுது அவன் முழு நிலையாக உமது வடிவில் மாறி நிற்கின்ற அருள்நிலை ஆற்றல் சூட்சமமாக நிகழப் போகின்றது என்ற நிலை இதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் இக்கலியுகமதை எவ்வளவு வேகமாக மாற்ற ஒண்ணும் என்ற ஒரு அவா சீடர்களிடம் இருப்பதை யாம் கண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருடைய மனதையும் ஆராய்ந்த கணங்களும் உரைத்திருக்கின்றன. அது எவ்வளவு வேகம் என்றால், ஒரு நற்சீடன், ஒரு சிவசீடன் சிவமகா வாலை சித்தனுடைய யுகமாற்ற நிலையின் மீது மட்டும் ஒரு நோக்கத்தை கொண்டு அதன் மூலமாக இக்கலி யுகத்தில் இருக்கின்ற நல் மாந்தர்களை எல்லாம் சிவம் இருக்கின்றார், தெய்வங்கள் இருக்கின்றது, உங்களை காக்க இன்று சிவமகா வாலை சித்தனே அத்தெய்வத்தின் அருள்வடிவாக வந்திருக்கின்றான். அவனிடம் அற்புதமாக ஆதி இறைநூல் இருக்கின்றது, அதனை இன்று எம்மிடமும் அவர் கொடுக்கப் போகின்றார். எனவே அதன் மூலமாக இக்கலியுக மாந்தர்களை கைப்பிடித்து அவர்களுக்கு இறை இருக்கின்றது, சித்தன் இருக்கின்றான் என்பதை உரைத்து அவர்களை நல் சிந்தை உள்ளவர்களாக மாற்ற ஒருவன் உம் போன்று அவா கொண்டிருப்பானாயின் அவனை வைத்து நாங்கள் மாற்றுவோம். ஒரு யுகத்தை ஒரு நாளுக்குள் எங்களால் மாற்றிவிட இயலும் என்ற அளவிற்கு ஆற்றல் ஒரு நூலிலிருந்து வெளிப்படுகின்ற அளவிற்கு எங்களால் கொடுக்க முடியும் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே, அத்தனை ஆற்றல் இருக்கின்றது. அனைத்து ஆற்றலையும் உள்ளுக்குள் அமிழ்த்தி வைத்திருக்கின்றோம். பதினோராயிரம் யுக ஆற்றலை வெளியில் ஒரு நிலையாக கொடுத்தால் என்னவாகும்? களி அதற்கு முன்பு ஓடிவிடும். களி மாந்தனெல்லாம் அஞ்சி அடங்கி நிற்பான். நீர் உரைக்கின்றாயே வண்டான எல்லையிலிருந்து நடந்து சென்றால் கூட யுகத்தை நாங்கள் முழு நிலையாக மாற்றாமல் மீண்டும் சிவசபைக்கு வராத அளவிற்கு செல்கின்ற தலமெல்லாம் சிவசபையை அமைப்போம். ஒவ்வொரு காண்கின்ற ஒவ்வொரு மாந்தனும் அது எத்தனை கொடிய மாந்தனாக இருந்த பொழுதும் ஒன்று சிவசபை அவ்வாறு செல்கின்ற நூலாங்கிய சீடனை அவ்வாறு ஆட்கொண்டு செல்வோமே, அவனை சித்தனாக சிவசூட்சம நூலை பெற்ற உயர்நிலை கொண்ட சீடனாக அச்சீடனுக்கு அந்நிலை கொடுத்த வாலை சித்தன்தான் அவனுக்குள் இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றான் என்ற நிலையை உணராத மாந்தர்கள், களி மாந்தர்கள், களி எண்ணம் கொண்டவர்கள், இறையை உணராதவர்கள் எல்லாம் அங்கிருந்து முழுமையாக அந்நொடியே அகற்றுகின்ற நிலையும், அதனை ஏற்றவர்களுக்கெல்லாம் அந்நொடியே ஆதி இறை நூலை பகிர்கின்ற நிலையும் அற்புதமாக நிகழ்த்த முடியும் எங்களால் என்ற நிலையும், அந்நிலையை வேண்டுமென்றாலும் நிகழ்த்தி காட்டும் ஆற்றல் எங்களிடம் உள்ளது என்பதையும் எடுத்துரைத்து, யுகத்தை இக்களி மாந்தர்களால் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். இன்று எத்தனை எண்ண நிலைகளில் எத்தனை மாந்தர்கள், ஏன் சபையில் இருக்கின்ற சீடர்களுக்குள் கூட எத்தனை களி எண்ணங்கள் வந்து வந்து மறைகின்றன என்பதையெல்லாம் கண்டிருக்கின்றோம். அந்நிலைகள் சீடர்களுக்கு இருக்கின்ற பொழுது களி மாந்தர்களிடம் எவ்வாறு இருக்கும்? அவ்வாறு இருக்கின்றவர்களை கூட முழுமையாக சிவசபை அடிபணிய வைத்துவிடும். நாங்கள் நினைக்கின்ற பொழுது ஒரு நாங்கள் நினைக்கின்றவாறு இருக்கின்ற ஒரு சீடன் எங்களுக்கு கிடைத்தால் என்ற நிலைதனை எடுத்துரைத்து, அவ்வாறு நற்சீடன் ஒருவன் எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது ஆதி இறை நூலை அற்புதமாக பரிசளித்து அந்நிலையில் ஒருவனை வைத்தே எங்களால் ஒட்டுமொத்த உலகத்தையும் குறுகிய காலத்தில் உங்களால் முடிந்தால் எண்ணிக்கொள்ளுங்கள், எத்தனை காலங்களாகும் ஒவ்வொருடைய மனதையும் திருத்த என்று கணக்கிட்டு கொள்ளுங்கள் உங்கள் மனித அறிவிற்கு எட்டிய வரை. ஆனால் எங்களால் நீங்கள் நினைக்கின்ற காலத்தை விட குறுகிய காலத்தில் ஒட்டுமொத்த யுகத்தையும் புண்ணிய யுகமாக மாற்றிவிடுவோம். சீறிக்கொண்டு அமர்ந்திருக்கின்றன சித்தனை பல்வேறு கணங்களெல்லாம் ஆற்றலோடு அமர்ந்திருக்கின்றன. ஏன் எங்களை வெளிவிடாது அமர வைத்திருக்கின்றீர்? கட்டி வைத்திருக்கின்றான் அகத்தியன் பல கணங்களை என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் அவற்றை எல்லாம் விட்டால் இக்கலியுகத்தில் நீர் செல்வதற்கு முன்பு அங்கே சபை அமைப்பதற்கான பல்வேறு தளங்களையே அவை தயார் செய்து வைத்துவிடும். அவனுக்கு ஏன் அத்தலத்தை தயார் செய்கிறோம் என்று கூட தெரியாது. ஆனால் அவ்வாறு தயார் செய்ய வைத்து அவனை சபை வர வைத்து அன்றே சபையை கேட்டு அவன் அங்கு சென்று சற்சங்கம் அதை மறுநாளே நிகழ்த்துகின்றவாறெல்லாம் பூதகணங்கள் ஒருவருடைய சிந்தையை மாற்றிவிடும் என்ற அளவிற்கு இருக்க, இதுபோன்று உலகம் முழுவதும் நடந்தால் என்ன நிகழும் என்று அகத்தியன் தற்சமயம் அதற்கான காலம் இல்லை என்று கட்டி வைத்திருக்கின்றான் சூட்சம கணங்களை என்று யாம் உரைத்து அவையெல்லாம் சிவசபையில் உலா வருகின்றன என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி அத்தனை சீற்ற கணங்களெல்லாம் அலைகின்ற சிவசபையில் வருகின்ற மாந்தர்கள் சீர்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற நிலைதனையும் சூட்சமமாக உணர்த்த வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனே, உம்முடைய தவகாலம் இத்தனை ஆண்டுகள் இத்தனை வருடங்கள் உயர்நிலை கொண்டவனாக ஒரு நற் சித்தனாக மானிடன் உருவில் வந்த பொழுதும் சிவமாக மாறி இருக்கின்ற அருள்நிலை ஆற்றலை பெற்றவனே, சிவமாக இருக்கின்றவனே, சிவசூட்சம நூலாய் நிற்கின்றவனே, அந்நூலாய் உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் மட்டுமல்ல பேரானந்தம் அடைந்து நிற்கின்றோம். ஏனென்றால் இதற்கு பின்பு உமக்கு நாங்கள் கொடுக்க போகின்ற ஆனந்தம் இதுவரை நீர் எண்ணி கூட எண்ணி பார்க்க இயலா அளவிற்கு எண்ணத்தில் கூட உமக்கு சிந்தையில் அவ்வானந்தம் இவ்வாறும் ஒரு ஆனந்தம் இருக்குமா என்ற நிலை தெரியாத அளவிற்கு ஆனந்தத்தை கொடுக்க போகின்றோம். அவை யாவும் யுகமாற்ற நிலையை சார்ந்ததாகவே இருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே காத்திருக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலெல்லாம் அற்புதமாய் வெளிப்படுகின்ற பொழுது வருகின்ற ஆனந்தம் இருக்கின்றதே, அவ்வானந்தத்தில் அனைத்து கலியுக மாந்தர்களுடைய எண்ணங்களும் மாற்றி அமைக்கப்பட்டு உயர்நிலை கொண்ட சித்தர்களாக அவர்களையும் மாற்றி அமைத்து நிற்போம். அந்நிலையை உம்மூலமாக செய்தோம் என்ற நிலையில் நீர் ஆனந்தம் கொள்வதும் உம்மால் அது உம்மை நீர் கருவியாக எங்களுக்கு கொடுத்ததில் நாங்கள் ஆனந்தம் அடைந்திருக்கின்றோம். இதுபோல் எச்சீடனெல்லாம் உமக்கு தம்மை கருவியாக ஒரு ஒரு கருவியாக உமக்கு தம்மை பரிசளித்து ஆதி இறைநூலை பெற்று அற்புதமாக அதனை வைத்து யுகமாற்றம் அதை செய்வோம் என்று ஒருவன் வாக்குறுதியை சூட்சமமாக கொடுத்திருப்பானாயின் அற்புதமாக அவனையும் நாங்கள் கைபிடித்து வைத்துக் கொள்வோம் வாலை சித்தனாக என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வேல் பகிர்வில் நிகழப்போகின்ற அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் எந்நூலிலும் உரைக்க எண்ணா அளவிற்கு அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழும். அந்நிலைகளெல்லாம் பெரும்பாலும் சூட்சமத்தில் இருந்த பொழுதும் இயல்பில் இருக்கின்ற நிலையை ஏற்கனவே உரைத்திருக்கின்றோம். அந்நிலையில் நிகழ்கின்ற பொழுது இதற்கு முன்பு நடந்த வேல் பகிர்வை விட இவ்வேல் பகிர்வில் உருகொண்டவர்களை காணலாம். உருவில்லாதவர்கள் உருதரித்து நிற்பார்கள். ஒரு கணம் அக்கணம் அவர்களை காணலாம். நேரில் சதை உடலோடு நிற்கின்ற நிலையாக காணலாம். சிவசோலையில் நிற்பவர்களை காணலாம். அவையெல்லாம் ஒரு கண்ணிமை பொழுதுக்குள் வந்து மறைந்துவிடும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அபூர்வமாக நிகழும். அந்நிலை தொடர்ந்து நீடித்து ஒரு கண்ணிமை பொழுது வந்தவர்கள் எண்ணிலா காலங்கள் உங்களோடு அதுபோன்ற உருவில் வலம் வர இயல்பு நிலையில் வேண்டுமென்றால் நீங்கள் முழு சரணாகதியோடு சித்தனோடு இணைந்திருக்க வேண்டும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அன்று சிவசபையினுடைய ஆற்றல் எதுவென்பதை சீடர்களுக்கு காட்டுவதுதான் எங்களுடைய முழு நோக்கமும். அதற்கு பின்புதான் இக்கலியுக மாந்தர்களுக்கு சபையின் ஆற்றலை நூல் வடிவில் காட்டப் போகின்றோம் என்ற உயர் சூட்சமத்தை எடுத்துரைக்க வைத்தவனே அன்று சோதனை இடப்போவது யாவ யாவையும் உம்மை நாடி வந்திருக்கின்ற சீடர்கள் அன்று எவரெல்லாம் உம்மை நாடி சபைக்கு வருகின்றார்களோ அவர்களையும் உம்மை நாடாது சபையில் சபையில் இருக்கின்ற உம்மை நினைத்து தம் இல்லத்தையே இல் சபையாகவும் கிளை சபையாகவும் அமைத்து அமர்ந்திருப்பார்களே அவர்களையும் சோதனை செய்ய போகின்றோம். இவர்களையெல்லாம் சோதனை செய்து இதில் எவர்களெல்லாம் உம்மோடு இணைந்து சாதனை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நல் சாதகமாக ஆதி இறைநூலை கொடுத்து அற்புதமாக அவர்களை வைத்து கலிதனை சம்காரம் செய்து விடுவோம் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே இப்பொழுது நடக்கப் போவது சூர சம்ஹார நிலைக்காக வேல் பகிர்வை பகிர்கின்ற பொழுது சண்முகனை பகிர்வோம். அவ்வாறு பகிர்கின்ற நிலையினால் அவன் ஒவ்வொருவருக்குள்ளும் சென்று அவர்களை அலசி அலசி ஆராய்ந்து அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை எத்தனை காலங்களில் அழிக்க முடியும், அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை கண்டு அழித்து பின்பு அவர்களை உயர்நிலை கொண்டவர்களாக மாற்றி நின்று ஆதி இறை நூலை யாம் உரைத்தது போல் தாங்கி நின்று அவர்களை வைத்து பக்குவமாக இவ்யுக மாற்றம் அதை செய்ய போகின்றோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அதற்கு பின்பு இவ்வேள்விற்கு பின்புதான் உயர்நிலை கொண்ட ஆற்றல்கள் எல்லாம் வெளிப்பட போகின்றன. வெளிப்படுகின்ற பொழுது யுகம் நிச்சயமாக மண்டியிட்டு இருக்கும் சித்தனாய் உம் முன்பு என்று யாம் உரைக்கின்றோம். அகமகிழ்வோடு இவ்வேளைதனில் அவ் அருள் சூட்சமத்தை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். எனவே எச்சீடர்களெல்லாம் சபை நாடி வரப்போகின்றார்களோ, சபையை இயல்பில் வந்து அமர இயலா நிலைதனில் சூட்சமத்தில் இல்லத்தில் அமர்ந்து சித்தனை நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் யாவரும் சோதனை செய்யப்பட போகின்றீர்கள். சாதனை கொண்ட மனிதர்களாக உங்களை மாற்றுவதற்காக அந்நிலை வரப்போகின்றதினால் இன்றே எம் ஈசன் உரைத்தது போலும் அன்னையர் உரைத்தது போலும் பல்வேறு தேவ சித்த கணங்களெல்லாம் உரைத்தது போலும் தம்மிடம் இருக்கின்ற மத மாச்சரிய அகங்கார நிலைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள். ஒரு நிலையாக விட்டுவிட்டு மனதை ஒரு நிலையாக வைத்து கொண்டு என் நிலையின் மீதும் கோபமும் என் நிலையின் மீதும் பற்றும் என் நிலையின் மீது அவாவும் கொள்ளாது அமர்ந்திருக்கின்ற பொழுது அருநிலையாக நீங்கள் அச்சோதனையில் வென்றவர்களாக இருப்பீர்கள் என்ற நிலைதனை இக்கணம் உரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இதுபோல் எங்கு நிகழும் சித்தா? இதுபோல் எங்கு நிகழும்? சிவகணங்கள் எல்லாம் சூட்சமத்தில் இதற்கு முன்பு ஒரு மானிடனுக்கு சோதனை கொடுத்துவிடும், அவனுக்கு சோதனை வருகின்றது என்று உரைக்காமலே சோதனை கொடுத்து அவர்களை தேற்றிவிடும். ஆண்டால் இன்று சோதனை வரப்போகின்றது என்றும் உரைத்து விட்டோம், சோதிக்கப் போகின்றோம் என்று உரைத்து விட்டோம். அதில் தேர்வதற்கான வழி என்பது அனைவரும் சரணாகதியோடு காமலோப மதமாச்சரிய அகங்கார நிலைகளை விட்டுவிடுங்கள் என்பதையும் உரைத்து விட்டோம். விடையும் பகிர்ந்து விட்டோம், வினாவும் பகிர்ந்து விட்டோம். இனி தேர்வதும் தேராததும் அக்களி மாந்தர்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்ததே என்று வாலை சித்தனாக ஆதி இறை நூலாக அகத்தியனாக உரைத்ததில் ஆனந்தமடைந்து அகத்தியனாக சிவமகா வாலை சித்தனாக எம் வடிவு கொண்டவனே, சிவவடிவாய் நிற்கின்றவனே, உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் அடைந்தும் உமக்கு உம்மை நாடி நிற்பவர்களுக்கு உம் மூலமாக உம்முடைய ஆற்றலை எடுத்துரைத்ததிலும் உம்மூலமாக பெற்ற ஆதி இறைநூலில் அமர்ந்து உரைத்ததிலும் ஆனந்தம் கொண்டு அமர்கின்றோம். அதிகாலை வாழ்த்துக்களை உமக்கு உரித்தாக்கி என்ற நிலைதனை உணர்த்தி அமர்கின்றோம் சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.